This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் அரசியலில் நீடித்த குழப்பத்திற்கு தற்காலிக தீர்வு. அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட் மசோதா வெற்றிகரமாக நிறைவேற்றம். நூலிழையில் தப்பியது லெகோர்னுவின் அரசாங்கம். ஓடும் ரயிலில் ஆறு வயது குழந்தையை சுவரில் மோதி தாக்கிய தாய். டிஜிவி பயணிகளை உறைய வைத்த கொடூரச் சம்பவம். அவசர அழைப்பை தொடர்ந்து தாய் போலீசாரால் அதிரடி கைது. வாகனத்தில் டகாட்டா ஏர்பேக் பழுது பார்க்காவிட்டால் அடுத்த ஆண்டு முதல் தொழில்நுட்ப ஆய்வுச் சான்றிதழ் கிடையாது. உயிரிழப்புகளை தடுக்க போக்குவரத்து அமைச்சகம் அதிரடி நடவடிக்கை. பாரிஸ் விமான நிலைய பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மாற்றப்பட உள்ள முனையங்களின் பெயர்கள் ஒன்று முதல் ஏழு வரை புதிய எண்கள் அறிமுகம். பிரான்சின் முன்னணி பல்பொருள் அங்காடிகளில் விற்பனை செய்யப்படும் இத்தாலிய தயாரிப்பான சப்போரி பிஸ்கட்டுகளில் அதிகளவான நச்சுத்தன்மை கலந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல். சிறுவனுக்கு நேர்ந்த கொடுமை. பாரிஸ் பதிமூன்றாம் வட்டாரத்தில் தண்டனையாக மொட்டை அடிக்கப்பட்ட சம்பவம் கசிந்த புகைப்படங்களால் வெடித்த பெரும் சர்ச்சை. குடும்ப உதவித்தொகை விதிகளில் மாற்றம். இரண்டாவது குழந்தைக்கு இனி பதினெட்டு வயதில் கிடைக்கும் உதவித்தொகை புதிய திட்டத்தால் அதிகரிக்கும் எதிர்ப்பு. பிரான்சில் மூன்றில் ஒரு பெண் பதிமூன்று ஆண்டுகள் விதவையாக வாழும் நிலை, பொருளாதார நெருக்கடி மற்றும் மன உளைச்சலில் தவிப்பதாக இனர் வெளியிட்ட முக்கிய ஆய்வு தகவல். குடியேற்றத்தால் ஐரோப்பாவில் நாகரிக அழிவு ஏற்படும். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் வெளியிட்ட அதிர்ச்சி ஆவணம். இன்னும் இருபது ஆண்டுகளில் ஐரோப்பாவை அடையாளம் காண முடியாது என எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்டம் மீதான வாக்கெடுப்பில் அரசு வெற்றி பெற்றதன் மூலம் பிரதமர் ஜெபாஸ்டியன் லெகோர்னுவின் பதவி தப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் நாடாளுமன்றத்தை கலைத்ததிலிருந்து பிரான்ஸ் அரசியலில் ஒருவித நிலையற்ற தன்மை நீடித்து வருகிறது. அடுத்தடுத்து பதவியேற்ற பிரதமர்கள் நம்பிக்கையில்லாத தீர்மானங்களில் தோல்வியடைந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் செபாஸ்டியன் லெகோர்னு பிரதமராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் மசோதா மீதான வாக்கெடுப்பு நேற்று நாடாளுமன்றத்தின் கீழவையில் நடைபெற்றது. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த வாக்கெடுப்பில் மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்று நாற்பத்தி ஏழு உறுப்பினர்களும் எதிராக இருநூற்று முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதனையடுத்து பட்ஜெட் மசோதா கீழவையில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னுவின் பதவிக்கு ஏற்பட்டிருந்த ஆபத்து தற்போதைக்கு நீங்கியுள்ளது. ஓடும் டிஜிவி ரயிலில் தனது ஆறு வயது குழந்தையை கொடூரமாக தாக்கிய தாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சனிக்கிழமையன்று லில் நகரிலிருந்து நிம்ஸ் நகரை நோக்கி சென்று கொண்டிருந்த டிஜிவி ரயிலிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரயிலில் பயணித்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் தனது ஆறு வயது குழந்தையை மிக மோசமாக தாக்கியுள்ளார். குழந்தையின் தலையை பிடித்து ரயிலின் சுவரில் மோதியதாக சம்பவத்தை நேரில் கண்ட பயணிகள் அதிர்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
இதனையடுத்து பயணிகள் உடனடியாக முப்பத்தி ஒன்று பதினேழு என்ற அவசர இலக்கத்தை தொடர்பு கொண்டு காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் தேடப்பட்டு வந்த குறித்த பெண் லங்கினீசூர் மார்னே நகர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சர்ச்சைக்குரிய டகாட்டா ஏர்பேக்குகளை பழுதுபார்க்காத வாகனங்களுக்கு இனி தொழில்நுட்ப ஆய்வுச் சான்றிதழ் வழங்கப்பட மாட்டாது என பிரான்ஸ் போக்குவரத்து அமைச்சகம் எச்சரித்துள்ளது. வரும் அடுத்த ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளது. வாகனங்களில் உயிர்க்கவசமாக பொருத்தப்பட்டுள்ள இந்த டகாட்டா ஏர்பேக்குகள் தொடர்பில் அண்மை காலமாக கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. உலகம் முழுவதும் இந்த ஏர்பேக் கோளாறினால் இதுவரை இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே பழுதுபார்க்கப்படாத வாகனங்கள் தொழில்நுட்ப ஆய்வில் தோல்வியடையும் எனவும் அத்தகைய வாகனங்களை வீதிகளில் செலுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் சார்ல்ஸ் டிகோல் விமான நிலையத்தின் டெர்மினல்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் புதிய பெயர்களை பெறவுள்ளன. தற்போது நடைமுறையிலுள்ள two A, two B, two C, two F போன்ற சிக்கலான பெயர்கள் குறிப்பாக சர்வதேச மற்றும் இணைப்பு விமான பயணிகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனை தவிர்க்கும் வகையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அனைத்து முனையங்களும் ஒன்று முதல் ஏழு வரையான சிங்கிள் டிஜிட்ஸ், அதாவது ஒற்றை எண்களால் மறுபெயரிடப்படவுள்ளன. சாலை மற்றும் ஆர்இஆர் ரயில் மார்க்கமாக வரும் பயணிகள் பின்பற்றும் வழியின் அடிப்படையில் இந்த புதிய எண்கள் வழங்கப்படவுள்ளன. இதன்படி தற்போதைய முனையம் ஒன்று மாற்றமின்றி அப்படியே தொடரும். ஆனால் தற்போதைய டூ இ முனையம் ஐந்தாகவும் டூ எஃப் முனையம் ஆறாகவும் மாற்றப்படவுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தொடங்கவுள்ள சிடிஜி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையுடன் இணைந்ததாக இத்திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது. இதன் மூலம் பயணிகளின் நடமாட்டத்தை எளிமைப்படுத்தி அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில் மாற்றுவதே ஏடிபி நிறுவனத்தின் நோக்கமாகும். பிரான்சின் முன்னணி பல்பொருள் அங்காடிகளில் விற்பனை செய்யப்படும் இத்தாலிய தயாரிப்பான சப்போரி பிஸ்கட்டுகளில் அதிகளவான நச்சுத்தன்மை கலந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கார்ஃபூர், லெக்லர்க் மற்றும் ஆச்சான் ஆகிய அங்காடிகளில் விற்பனையாகும் பாதாம் சுவை கொண்ட இந்த சிறிய பிஸ்கட்டுகளில் ஹைட்ரோசியானிக் எனும் வேதிப்பொருள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இதனை உட்கொள்வது மயக்கம் உள்ளிட்ட உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நூற்று எழுபத்தி ஐந்து கிராம் எடையுள்ள அமரெட்டி ஆல்மண்ட்ஸ் பொதிகளை இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தங்கள் வசமுள்ள பொதிகளை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாதிக்கப்பட்ட பொதிகளின் பார்கோடு இலக்கம் எண்ணூறு பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்பது ஐநூறு முப்பத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது ஆகும். இவற்றின் காலாவதி திகதி ஜூலை நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே இந்த பொதிகளை வாங்கிய பொதுமக்கள் அவற்றை உட்கொள்ள வேண்டாம் எனவும் உடனடியாக கடைகளில் ஒப்படைத்து பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பாரிஸில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையம் ஒன்றில் எட்டு வயது சிறுவனுக்கு மொட்டை அடித்து தண்டனை வழங்கப்பட்ட கொடூர சம்பவம் தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பாரிஸின் பதிமூன்றாம் வட்டாரத்தில் அமைந்துள்ள குறித்த நிலையத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது. எனினும் இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது கசிந்த பின்னரே விடயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. குறித்த சிறுவனுக்கு தண்டனை வழங்கும் நோக்கில் மற்ற குழந்தைகளின் முன்னிலையிலேயே அவரது தலை மொட்டை அடிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சியை கண்ட சக மாணவர்கள் பலரும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊடகங்கள் பலவும் இச்சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் பாரிஸ் நகரசபை இது குறித்து தீவிர விசாரணைகளை தொடங்கியுள்ளது. பிரான்சில் புதிய மகப்பேறு விடுப்பு திட்டத்திற்கு நிதியளிப்பதற்காக குடும்ப உதவித்தொகை விதிகளில் அரசாங்கம் மேற்கொள்ளவுள்ள மாற்றம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாவது குழந்தைக்கான குடும்ப உதவித்தொகை அதிகரிக்கப்படும் வயதை பதினான்கிலிருந்து பதினெட்டாக உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளது. தேசிய குடும்பச் சங்கங்களின் ஒன்றியமான யுனாப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதிய விடுப்பு திட்டம் அமலுக்கு வருவது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தாலும் இந்த வயது வரம்பு மாற்றம் வறிய குடும்பங்களை பாதிக்கும் என எச்சரித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த யுனாப தலைவர் பெர்னார்ட் டிரான்ஜான் தற்போது பதினான்கு வயதிலிருந்தே வழங்கப்பட்டு வரும் பத்தொன்பது முதல் எழுபத்தி ஐந்து யூரோக்கள் வரையிலான கூடுதல் தொகை இனி பதினெட்டு வயதிலேயே கிடைக்கும். இதனால் வறிய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு சுமார் தொள்ளாயிரம் யூரோக்கள் வரை இழப்பு ஏற்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். குழந்தைகள் பதினான்கு வயதை எட்டும் போதே குடும்ப செலவுகள் அதிகரிக்கும் நிலையில் இம்முடிவு குடும்பங்களை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்தும் எனவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இளைஞர்களையும் குடும்பங்களையும் நாட்டின் பொருளாதார சொத்தாக கருத வேண்டும். குடும்ப கொள்கையை எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடாக பார்க்க வேண்டுமே தவிர ஒரு சுமையாக அல்ல என்றும் அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். பிரான்சில் மூன்றில் ஒரு பெண் சராசரியாக பதிமூன்று ஆண்டுகள் விதவையாக வாழும் நிலை காணப்படுவதாக புதிய ஆய்வு ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய மக்கள் தொகை ஆய்வு நிறுவனமான இன்ஸ்டிடியூட் நேஷனல் டேடூட்ஸ் டெமோகிராபிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான காலப்பகுதியில் மேற்கொண்ட ஆய்விலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக ஆண்களை விட பெண்கள் அதிக காலம் உயிர் வாழ்வதே இதற்கான முக்கிய காரணமாகும். பெண்கள் சராசரியாக தங்களது ஐம்பத்தி ஏழு வயதில் கணவர்களை இழப்பதாகவும் அதன் பின்னர் சுமார் பதிமூன்று ஆண்டுகள் வரை தனிமையில் வாழ்வதாகவும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணைவியரை இழந்த ஆண்களுடன் ஒப்பிடுகையில் பெண்களே அதிக எண்ணிக்கையில் நீண்ட காலம் விதவையாக வாழ்கின்றனர். இந்த அந்திம காலத்தில் அவர்கள் கடும் மன உளைச்சல், பொருளாதார நெருக்கடி, தனிமை மற்றும் வாழ்க்கை மீதான வெறுப்பு போன்ற பல்வேறு சமூக உளவியல் அழுத்தங்களை எதிர்கொள்வதாகவும் அந்த ஆய்வு கவலை வெளியிட்டுள்ளது. ஐரோப்பிய தலைவர்களின் குடியேற்ற கொள்கைகளை கடுமையாக சாடியுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்களில் சிலரை முட்டாள்கள் என பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை பொலிட்டிகோ ஊடகத்திற்கு வழங்கிய பிரத்யேக பேட்டியிலேயே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய தலைவர்களில் சிலர் எனக்கு நண்பர்கள், சிலர் புத்திசாலிகள்.
ஆனால் உண்மையான முட்டாள்கள் சிலரும் அங்கு உள்ளனர் என டொனால்ட் ட்ரம்ப் காட்டமாக தெரிவித்துள்ளார். பாரிஸ் மற்றும் லண்டன் நகரங்கள் குடியேற்றவாசிகளால் முன்னரை விட தலைகீழாக மாறிவிட்டதாக கவலை தெரிவித்த அவர், லண்டன் மேயர் சாதிக் கானை பயங்கரமானவர் என தாக்கியுள்ளார். ஏற்கனவே சாதிக் கான் டொனால்ட் ட்ரம்பை இனவெறியர் மற்றும் பெண்வெறியர் என விமர்சித்திருந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு பதிலடி கொடுத்துள்ளார். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் வெளியிட்ட புதிய ஆவணம் ஒன்றில் ஐரோப்பாவில் நாகரிக அழிவு ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய குடியேற்ற நிலை தொடர்ந்தால் இன்னும் இருபது ஆண்டுகளுக்குள் ஐரோப்பா கண்டத்தை அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாற்றம் ஏற்படும் எனவும் அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வலதுசாரிகளின் மாபெரும் இடமாற்றம் கோட்பாட்டை எதிரொலிப்பதாக அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.